வணக்கம் அன்பு நண்பர்களே. மார்ச் மாதம் குழந்தைகள் பாலிசி எடுப்பதற்கு எதனால் சிறந்த மாதமாக கருதப்படுது? வழக்கமாக நம்மளோட இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச், ஏப்ரல் இந்த மாதங்களில் தான் வருடாந்திர தகுதி தேர்வுகள் நடைபெறும். அப்போது குழந்தையோட வயசு 18 கம்ப்ளீட் ஆகும்போது அந்த குழந்தை 12th முடிச்சிருக்கும். எப்போனா சேம் அதே மார்ச் ஏப்ரல் மாதம்தான் அந்த குழந்தை அந்த 12th examination pass பண்ணி காலேஜ் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். அப்போது இன்றைக்கி குழந்தைக்கு 5 வயசு இருக்கும்போதே, 4 வயசு இருக்கும்போதே, சின்ன வயசுலேயே வந்து மார்ச் மாதம், அதாவது இந்த மாதத்தில் அவங்களோட எதிர்கால கல்விக்குன்னு சொல்லி திட்டமிடல் பண்ணிங்கன்னு சொன்னால் அது முதிர்வு பெறும்போது கரெக்டாக அதே மார்ச் மாதம் முடியும். அந்த 18 வயசில் அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் அவங்களோட ஃப்யூச்சர் எஜுகேஷன் காலேஜ் லைஃப்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதத்தை மாற்றி போடும்போது என்ன ஆகுதுன்னா, குழந்தையுடைய காலேஜ் லைஃப் ஸ்டார்ட் ஆகி 2-3 மாதம் கழிச்சோ இல்லை ஃபஸ்ட்டு செமஸ்டர் முடிஞ்சோ ரிசீவ் ஆகுது. அப்போது பிகினிங் ஸ்டேஜில் பேமெண்ட் கட்டுறதுக்கு பேரண்ட்ஸ் ரொம்பவே சிரமப்படுறாங்க. நண்பர்களே, மார்ச் மாதம் குழந்தைகளுக்குன்னு பாலிசி எடுக்கிற மாதிரி இருந்தால் சிறந்த மாதம். இந்த காரணத்துக்காகத்தான் அதிகபட்சமான சில்ட்ரன்ஸ் பிளான் வந்து மார்ச் மாதத்தில் எல்லாருமே எடுப்பாங்க. இந்த பாயிண்ட்டை ஞாபகம் வச்சு உங்களோட குழந்தைக்கு நீங்கள் பாலிசி எடுக்கணும்னு சொன்னால் தாராளமாக கால் பண்ணுங்கள். நன்றி.